அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. வாராகி அம்மன் பக்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து தான். வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் வாராகி அம்மன் முன்னாடி வச்சு வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதில் வந்துட்டு நீங்கள் குழந்தை பாக்கியம் வேண்டும், நிறைய பணம் சேரணும், சொந்த வீடு வேணும், வாகனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் வந்து உங்கள் முன்னேற்றத்துக்கு வேணுமோ அதையெல்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்முடைய வாராகி அன்னை வந்து தட்டாமல் வந்து கொடுப்பாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி எந்த நாளில் வருது, திதி நேரம் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும், எந்த பரிகாரம் செஞ்சால் நம்முடைய பொருளாதார பிரச்சனைகள் நீங்கும் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி, முதல்ல வளர்பிறை பஞ்சமி எந்த தேதியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் அப்படிங்கும்போது நமக்கு பஞ்சமி திதி வந்து துவங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது வந்து முடியுது. அதன் பிறகு நமக்கு சஷ்டி திதி வந்து துவங்குது. அப்போது வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமை மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்கள்லேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை திங்கட்கிழமை உங்களால் வழிபாடு செய்ய முடியல, தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடத்துக்குள்ள வழிபாடு செய்யலாம். சென்ற முறை நமக்கு தேய்பிறை பஞ்சமியும் இதே போன்ற ரெண்டு நாளில் தான் வந்துச்சு. அப்போ கூட நான் உங்களைய அட்சதை கொண்டு ஒரு தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன். திங்கட்கிழமை வழிபாடு செய்கிறீங்க, அதனால வந்துட்டு பச்சரிசியில் கொஞ்சம் நெய்யும் மஞ்சள் தூளும் கலந்து அட்சதை மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்துட்டு ஐந்து அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே தீபத்தையே நீங்கள் இந்த முறையும் வந்து தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா அதே திங்கட்கிழமை வருதுங்கும்போது நம்ம அதே முறையை கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, இப்போ எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் திங்கட்கிழமை வழிபாடு செஞ்சாலும் சரி, செவ்வாய்க்கிழமை வழிபாடு செஞ்சாலும் சரி, வீடு பூஜை அறை எல்லாமே வந்துட்டு தூய்மைப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்போ திங்கட்கிழமை வழிபாடு செய்கிறவங்க மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே வாராகி அம்மனுடைய திருவுருவ சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா மஞ்சள், குங்குமம், பன்னீர், பால் இது மாதிரி ஏதேனும் ஒரு ஐந்து பொருட்களால் நீங்கள் வந்துட்டு அன்னையின் திருவுருவ படத்துக்கு அபிஷேகம் வந்து செஞ்சுக்கோங்க. படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தை வந்து நீங்கள் பன்னீர் வச்சு தொடச்சி சுத்தம் பண்ணுறது ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். பன்னீர்னா ரோஸ் வாட்டர். இப்போ அது உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரணமான தண்ணீரையை கூட பயன்படுத்தி தூய்மைப்படுத்திக்கலாம். அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கலாம். எங்ககிட்ட படமும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கியோ இல்லை சாதாரணமாக வச்சுருக்கிற அகல் விளக்கியோ நீங்கள் வாராகி அம்மனாக நினச்சி அதை தூய்மைப்படுத்தி பொட்டு வச்சு வழிபாடு செய்யலாம். ஐந்து முக அகல் விளக்காக நீங்கள் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா பஞ்சமி திதியப்போ நம்ம அதில் ஐந்து சுடர் விட்டு எரியற மாதிரி திரி போட்டு ஏற்றிக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு தனித்தனி அகல் விளக்காக அஞ்சு வச்சுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் திரி போட்டு ஏற்றுற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் பஞ்சமி திதி அன்னைக்கு ஐந்திற்கும் குறைவில்லாமல் நீங்கள் எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுமோ அவ்வளவு தீபம் வந்து ஏற்றுங்க. வீடு முழுவதும் அந்த தீபச்சுடர் பரவும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வறுமை அப்படிங்கிறது வந்து நம்ம விட்டு அகன்று நமக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தரும். மலர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளிப்பூ, வாசனை மிகுந்த மல்லிகை பூ, மறிக்கொழுந்து இதை மாதிரி நீங்கள் தாராளமாக வந்து வைக்கலாம். அதுவும் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் மறிக்கொழுந்து கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வாங்கி வச்சீங்கன்னா அற்புதமான பணவரவு உங்களுக்கு வந்து ஏற்படும். நிறைய பேர் வந்து செஞ்சு பலனடைஞ்ச ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு அது கிடச்சிச்சின்னா ரெடி பண்ணி வச்சு இந்த பூஜைக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து அர்ச்சனைக்குன்ட்டு வழக்கம் போல் நம்ம செய்கிறது தான். மஞ்சள் மற்றும் குங்குமத்தை பயன்படுத்தி இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து நம்ம வாராகி அம்மன் படத்திற்கோ சிலைக்கோ வந்துட்டு அர்ச்சனை செய்யலாம். தனித்தனியாக வந்துட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அப்போ தான் வந்துட்டு மறுபடியும் இந்த மஞ்சள் குங்குமத்தை தனியாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இப்படி பண்ணி வச்ச இந்த பொருட்களை நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக போகிறோம், ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் நம்ம இதை நெத்தியில் இட்டுட்டு போனோம் அப்படின்னா நம்மளுடைய எடுக்கிற காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மேலும் குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தினந்தோறும் நெத்தியில் இட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அது ஒரு பாதுகாப்பு கவசமாக அவங்கள காக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அந்த அன்னைக்கு நிவேதனமாக நீங்கள் அன்னாசி பழம் வைக்கிறது இல்லைன்னா மாதுளம் பழம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிஞ்சால் மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய முத்துக்களை எல்லாம் நூற்றி எட்டு எண்ணிக்கையில் தனியாக பிரித்து வச்சு வாராகி அம்மனுடைய நூற்றி எட்டு போற்றி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒவ்வொரு போற்றிக்கும் ஒவ்வொரு முத்துக்களை வந்து நீங்கள் அர்ச்சனை வந்து செய்யலாம். அதை வந்து நீங்கள் பிரசாதமாக கூட சாப்பிட்டுக்கலாம். அடுத்து மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வச்சு வழிபாடு செய்யலாம். சர்க்கரை பொங்கல், மிளகு சேர்த்த பொங்கல் இது மாதிரி நீங்கள் வைக்கலாம். தோல் நீக்காத கருப்பு உளுந்து வடை வந்து வைக்கலாம். பானகம் வைக்கலாம், பால் வைக்கலாம். இதெல்லாம் எதுவுமே வைக்க முடியல அப்படின்னா கூட சுத்தமான தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய உண்மையான அன்பை மட்டும்தான் அன்னை பார்ப்பாங்களே தவிர சாதாரணமாக இதை தான் வச்சுருக்காங்க அதை தான் வச்சுருக்காங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் அவங்க வந்து நினைக்கவே மாட்டாங்க. சரி, இப்போ நான் சொன்ன முறையில் நீங்கள் பூஜை அறையை வந்து நல்லா வந்து அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாம் காட்டி நல்ல தெய்வீக மனமாக இருக்கும் இல்லையா பூஜை அறை. அந்த சமயத்தில் நம்ம மனசுலேயும் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து பரவும். அந்த சமயத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பண வரவிற்குண்டான இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாவிலை வந்து நமக்கு தேவைப்படுது. மாவிலை அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாரினுடைய கடாட்சம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். பண வரவிற்காகவும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறதுக்காகவும் நம்ம வீட்டில் நிறைய நன்மைகள் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாவிலையை வச்சு நம்ம பரிகாரம் செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். ஒரு இலை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். இது நல்லா வந்து கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாவிலையினுடைய நுனிப்பகுதி அப்படிங்கிறது நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும். அதாவது நம்முடைய இடதுபுறம் இருக்கிற மாதிரி இருக்கணும், லெஃப்ட் சைடு வந்து இருக்கணும். இப்போ வீடியோவில் காட்டுற பாருங்க, இதே மாதிரி தான் வந்துட்டு இருக்கணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து உடனடியாக தேவைப்படுதோ, கண்டிப்பாக வந்து எனக்கு இவ்வளோ பணம் வந்து எமர்ஜென்சி, இவ்வளோ பணம் இருந்துச்சுன்னா என்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் நான் சீக்கிரமாக சரி பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை வந்து நீங்கள் இதில் எழுதுங்க. அதாவது இப்போ உதாரணத்துக்கு அஞ்சு லட்சம் வேணும், அஞ்சு லட்சம் இருந்துச்சுன்னா என்னுடைய பிரச்சனை தீரும்னு நினச்சிங்கன்னா ஐந்து லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை எழுதுங்க. இந்த நுனிப்பகுதியிலிருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். வீடியோவில் எப்படி எழுதியிருக்கிறனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ எழுதி முடித்த பிறகு இது பாருங்கள், நான் வீடியோவில் எப்படி காட்டுறனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இதை பொறுமையாக வந்து சுருட்டுங்க. எனக்கு ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு ஒரு கையில் இப்படி சுருட்டுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, கொஞ்சம் ஷேக் ஆகுது வீடியோ. சரி, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நல்லா வந்துட்டு இப்படி சுருட்டிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் நூல் வந்து தேவைப்படுது. இப்போ மஞ்சள் நிறத்தில் நூல் இல்லை அப்படிங்கிறவங்க வெள்ளை நிற நூல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அதை வந்து நீங்கள் தோய்த்து எடுத்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். இப்போ வந்து நீங்கள் இதை நல்லா வந்து சுற்றிக்கோங்க. ரெண்டு பக்கமும் அழகாக வந்துட்டு சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இதில் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஐந்து முடிச்சு வந்து போடணும். ஏன்னா வாராகி அன்னை அப்படிங்கிறவங்களே பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்க தான். பஞ்சமி திதி அப்படின்னு பார்க்கும்போதும் அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி தான். மேலும் பணவசியத்துக்கு ஐந்துங்கிற எண் வந்து அதிக அளவில் நம்ம பயன்படுத்துவோம். அதனால் பணவரவுக்காக இந்த இலையில எழுதியிருக்கிறோம் இல்லையா, அதனால் இதில் நீங்கள் ஐந்து முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. அடுத்து இதை வந்து ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில், அதாவது மூடியோடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டப்பாக்குள்ளே இந்த மாவிலையை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கே தெரியும் பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டு நல்லா வந்து டைட்டாக வந்து மூடிடுங்க. இப்போ இது உங்கள் வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். பூஜை அறையில் வைக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு நார்த் ஈஸ்ட் கார்னரில் வைக்கலாம், சவுத் வெஸ்ட் கார்னரில் வைக்கலாம். எங்கே உங்களுக்கு விருப்பமோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எழுதின அமௌண்ட்டானது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கிடைச்சே தீரும். அந்த மாதிரி கிடைச்சதுக்கப்புறமா இந்த இலையை வந்துட்டு நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. ஒருவேளை இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகுது அப்படிங்கும்போதும் நீங்கள் அதை பற்றி வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நமக்கு சில பலன்கள் வந்து தாமதமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நம்முடைய கர்மாக்களின் அடிப்படையில் தான். நம்முடைய கர்ம வினை குறைய குறைய நமக்கான பலன்களும் வந்து சேரும். இருந்தாலும் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கிற நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கூட எங்களுக்கு மாவிளை கிடைக்காது அப்படின்லாம் சொல்லுவீங்க இல்லையா? இப்போ நான் முன்கூட்டியே வந்து வீடியோ போட்டதுனால இது எங்கேயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு இலையை எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்சமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. நிறைய பேர்த்துக்கு கைமேல் பலன் கொடுத்த ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். அது பணவசியத்துக்கு இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். இன்னும் வளர்பிறை பஞ்சமி குறித்து நிறைய தகவல்கள் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.